நேற்று நைட்டு Soundharya சொல்கிறாங்க, இந்த மாதிரி முத்துக்குமரன் அழுதுகிட்டு இருக்கும்போது என்ன அறியாமலே எனக்கு வந்து அழுக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது நேற்று நைட்டு ஒரு 12 மணிக்கு மேலே இருக்கும், Soundharya ரயான் உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ வந்து Soundharya சொல்கிறாங்க, இந்த மாதிரி Bigg Boss சொன்ன வார்த்தை வந்து வேறு மாதிரி வந்து ஹிட் ஆயிடுச்சு, வேறு மாதிரி அவர் அந்த மாதிரி இந்த 500 பேர்லாம் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் வேறு மாதிரி ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ரயான் சொல்கிறான், ஆமாம் கேப்டன்சி டாஸ்க் வந்து போயிடுச்சுல்ல, அதே மாதிரி நாமினேஷன் ஃப்ரீ வந்து போயிடுச்சுல, அதான் கேன்சல் பண்ணிட்டாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் சொல்கிறான். அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, புரியுது, பட் வந்து முத்து வந்து அழுகும்போது என்ன அறியாமல் எனக்கே என் கண்ணிலேருந்து தண்ணி வந்துருச்சு, முத்து அழுகும்போது என்ன அறியாமலே என் கண்ணிலேருந்து தண்ணி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ரயான் சொல்கிறான், நீ வந்து எமோஷனான பர்சன் Soundharya, உனக்குள்ளே அந்த எமோஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறான். அதுக்கு வந்து Soundharya சொல்கிறாங்க, நான் எமோஷனான பர்சன் தான்டா, ஆனால் வந்து அது எல்லாத்துட்டையும் அந்த எமோஷன் வந்து வராது, அது முத்து அழுதுட்டு இருக்கும்போது அந்த எமோஷன் வந்துருச்சு, அந்த முத்துங்கிறனால தான் அந்த எமோஷன் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து Soundharya சொல்கிறாங்க. அதுக்கு ரயான் சொல்கிறான், அப்படி கிடையாது, அந்த மாதிரி சூழ்நிலையில் யாராக இருந்தாலும் நீ வந்து அழுதுருப்ப, ஏன்னா அந்த ஒரு வார்த்தையெல்லாம் கேட்கும்போது யாராக இருந்தாலுமே நீ அழுதுருப்ப அப்படிங்கும்போது, இல்லை இல்லை முத்து அப்படிங்கிறனால தான் நான் வந்து அழுதேன் அப்படிங்கிற மாதிரி வந்து Soundharya சொல்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம எதுக்காக இந்த வீடியோ போகிறோம் அப்படின்னா, அந்த முத்துக்குமரன் செம்புகளாக இருக்கட்டும், முத்துக்குமரன் ஆதரவாளராகட்டும், பிஆர்டிஎம்ஆரோட எல்லாம் சேர்ந்து என்னென்னா Soundharya வந்து ஒரு கெட்டவள் போல் வந்து சித்தரிக்கிறாங்க, மனித மிருகம் போல் வந்து சித்தரிக்கிறாங்க. எதுக்கு என்னென்னா இந்த மாதிரி வந்து ரணவ் விஷயத்தில் வந்து Soundharya பண்ண ஒரு அது என்னென்னா நடிக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க, அது வந்து உண்மை தான். ஆனால் என்னென்னா அதை வச்சுட்டு Soundharya வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா டீக்ரேட் பண்ணி டீக்ரேட் பண்ணி பேசினானுங்க, புரியுதுங்களா? ஆனால் Soundharya வந்து உண்மையாலுமே ஒருத்தன் பாதிக்கப்படுறான், அதாவது தான் ஒரு தப்பு செஞ்சுட்டோம், அந்த தப்பை வந்து அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆகும்போது அதில் அவன் வந்து உண்மையாக இருக்கான் அப்படிங்கும்போது என்ன அந்த தப்பு நடந்திருக்குது, அவன் நடிக்கலை அப்படின்னு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. தன்னை அறியாமலே கண்ணை தண்ணி வந்திருக்குங்கிறாங்க. அப்போ அந்த டிஃப்ரென்ஸை வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன் செம்பகளாகட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும், Soundharya எப்பயுமே நேர்மையாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னா நேர்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணமாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.